கோவை வடகோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற கோவை மாநகர் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் na karthik ex-MLA தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வருகிற 21-1-2024 ஞாயிற்றுக்கிழமை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சேலத்தில் நடைபெறவுள்ள சரித்திர புகழ் வாய்ந்த இந்தியாவை திரும்பி பார்க்கும் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டில்
பல பொன்னான திட்டங்களை எல்லாம் தமிழகத்திலே செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய மாண்புமிகு கழக தலைவருடைய ஆணைக்கிணங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியினுடைய செயலாளர், இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், திராவிட சுயமரியாதை சுடரொளி அன்பிற்கினிய நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே வருகின்ற 21-1-2024 ஆண்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சேலத்திலே நடைபெறவிருக்கின்ற கழகத்துடைய மாபெரும் இளைஞரணி மாநாட்டிலே கோவை மாநகர் மாவட்டத்திலிருந்து பெரும் திரளாக நம்முடைய மாவட்ட இளைஞரணியின் சார்பிலும் அதே போல அனைத்து பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், அனைத்து கழக நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டிலே பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வெண் சீருடை அணிந்து அந்த மாநாட்டிலே பங்கேற்கக்கூடிய அந்த அளவுக்கு பங்கேற்று அந்த மாநாட்டை சிறப்பிக்கக்கூடிய வகையில நாம் அத்தனை பேரும் செயல்பட வேண்டும்.
Garuda Voice.